ஹலோ மக்களே, பதினெட்டாவது எபிசோடுக்குள்ள போயிடலாம். போனோடனே பார்த்தீங்கன்னா ஹினாரியை காட்டுறாங்க. ஹினாரி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு வீட்டு கதவெல்லாம் தட்டிட்டு இருக்கேன். வாங்க நம்ம காட்டோட ஆளுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, நம்ம சண்டை போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சண்டை போடணும் நானா வரலன்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா சொல்கிறாரு. அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா தான் ஒரு காலத்தில் ஹீரோவாக இருந்தார், அவரும் செத்து இறந்துட்டார், இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் வர முடியாது, நம்மலாம் ஒரு இது அவனுக்குலாம் பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் இனாரி எவ்வளோ பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டேன், அவனை தனியாவா நீங்கள் விட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டு கதவையும் தட்டிட்டு இருக்கேன். நருட்டோன்னு நினச்சது சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கும் போது கக்காசி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே நீ ஒரு ரோக் நிஞ்சாவா இருந்த, எங்கள் இதுலேயே கொல்ல வந்தனால இதுக்கு மேலே நீ சும்மா விடுறதுல எங்களுக்கு ஆபத்து தான் வரும், என்ன யார் ஜுட்சு இல்லை என்னோட ஓன் ஜுட்சோ வச்சு உன்னை கொல்றேன்னு சொல்லிட்டு லைட்னிங் பேடுன்னு ஒன்று வர வைக்கிறேன். பிளேடு வர வச்சோடனே பார்த்தீங்கன்னா இதுவா வேணாம், இதோட முடிச்சுப்போம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாம், என்னைய கொல்லு நருட்டோ, நான் உன்னை கொல்ல மாட்டேன், அவனுக்கு பிடிக்கல நான் நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம உனக்கு இந்த நிலைமை வரலன்னு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குணாயை எடுத்துட்டு வரேன். அங்கே கக்காஷி லைட்னிங் பேட் எடுத்துட்டு கொல்ல வர்றான். ஓடி வந்துட்டு இருக்கும்போது சாபுசாவை கொல்றது தெரிஞ்சிருச்சு ஹாக்குக்கு. தெரிஞ்ச உடனே கையை பிடிச்சிட்டு டக்குன்னு சுச்சுவை போட்டு மறைஞ்சிடுறா. டக்குன்னு என்னமோ ரத்தம் தெளிக்குது. சாபுசாக்கு முன்னாடி வந்து விழுந்துட்டா. சமனிங் ஜுட்சுமே அதே மாதிரி உடச்சு விட்றான். கக்காசி மிரண்டு பாக்குறேன். அப்படி கக்காசி கையை அழுத்தமா பிடிச்சி சாபுசான்றாங்க. அடுத்து ஹினாரி போருக்கு கிளம்பிட்டு இருக்கேன், நான் தனியா போறேன்னு சொல்லிட்டு பார்த்தா வெளியே எல்லாருமே வந்துட்டாங்க. நருட்டோ பார்த்தா எங்க அவ காணான்னு பார்த்தா அங்க இருக்கேன். என்னதுன்னு ஓடி வந்து பார்த்தா ரத்தம்லாம் சிந்துது. மாஸ்க் போட்ட பையன் இவன் தானே அப்ப அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சபடியே ஹாக்கு செத்துட்டா. செத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சாபுசா thanks hack அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வெட்ட வரேன்னு நினைச்சு பார்க்குறேன். நம்ம இந்த இடத்துல வந்து எடுக்கணும், நீ எனக்கு ஆயுதமா இருப்பேன்னு வெட்ட வருவேன். டக்குன்னு பார்த்தா மறைஞ்சு ஹாக்குவை தூக்கிட்டு அங்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா நருட்டோ கத்திட்டு இருக்கேன். அப்படியே ஹாக்குவை பார்த்து ஹாக்குவோட கண்ணை மூடுறேன். மூடினோடனே பார்த்தீங்கன்னா இது என்னோட பேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது சசுகே எங்கன்னு சாக்குரா கேட்குறா. தலையை தொங்க போடுறேன். அட்டி வந்த அடியில தொடவாலே ஒரு மிதியை மிதிக்கிறேன். வாயை சேர்த்து மிதிச்சதுல பறந்து போறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ கூட்டிட்டு போ அங்க இருக்கேன்னு சொன்ன உடனே போயிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா சசுகே அங்க செத்து கிடக்கேன். செத்து கிடக்குறேன் பார்த்த உடனே மனசு உடஞ்சிட்டா. வருத்தத்தை அடக்காத, அழுதுரு, எனக்கு சினோபிட்ட இருக்க எல்லா ரூல்ஸுமே தெரியும், எந்த கேனத்திலே கொண்டு அவங்களோட எமோஷ்னலை விட்டுற விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டா. அழுதோடனே நருட்டோவால பொறுக்க முடியல. ஒரு கையை உடச்சிட்டேன். உடச்ச உடனே பார்த்தீங்கன்னா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அவளைதான் சாபுசானி அப்படின்னு சொல்லிட்டு குணாயை வச்சு குத்த வரேன். டக்குன்னு பின்னாடி இருந்து கத்தி வருது. டக்குன்னு இன்னொரு கையுமே ஒட்டச்சு விட்டேன். இதுக்கு மேலே உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டு கையும் உடச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரோ வராங்க. பார்த்தா காட்டோ வந்திருக்கேன். காட்டோ வந்தோடனே எதுக்கு நீங்க வந்தீங்க, காட்டோ கூட்டமே வருது. இதோட எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.